வணக்கம் அன்றாட நிகழ்வுகளை அனுதன செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம் செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சேனல் திருச்சி புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரியில் பேச்சு மற்றும் செவித்திறன் ஆய்வு நிபுணவியல் துறை சார்பில் பிளாஷ் தொடர் எயிட் என்கிற தேசிய கருத்தரங்கு நடைபெற்றது திருச்சி புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரியில் பேச்சு மற்றும் செவித்திறன் ஆய்வு நிபுணவியல் துறை சார்பில் பிளாஷ் தொடர் எயிட் மாணவர்கள் வல்லுநர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றிணைந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் தொழில் மற்றும் தொழில்முறை மேம்பாட்டை மேம்படுத்தவும் புதிய நெறிமுறைகள் கையாளுவதற்கான அணுகுமுறைகளை விவரிக்கும் வகையில் தேசிய கருத்தரங்கு கடந்த மூன்று நாட்களாக கல்லூரி வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்று வருகிறது முதல் நாள் வயதான பெண் மூளையில் ஏற்படும் மொழி கோளாறுகளில் கற்றல் யுக்திகளை பயன்படுத்துவது குறித்தும் இரண்டாவது நாள் பல்வேறு மூளை மொழி கோளாறுகள் குறித்தும் மூன்றாவது நாள் பேச்சு மொழி கோளாறுகளுக்கு செயல் விளக்கம் கொடுப்பது குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் திருப்பதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மதிப்புமிக்க எண்ணங்களை பகிர்ந்து கொண்டதோடு தொடர்ந்து ஆராய்ச்சியில் ஈடுபடவும் பொது விழிப்புணர்வு முக்கியத்துவம் குறித்தும் அபிஷியா சிகிச்சை மற்றும் தற்போதைய முன்னேற்றம் குறித்தும் மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்து பேசினார் நிறைவு நாளன்று திருச்சி புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரியின் முதல்வர் அருண் சகோதரி ராஜகுமாரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் இந்த கலந்தாய்வு வாய்மொழி மற்றும் போஸ்டர் பிரிவுகளில் ஐம்பத்தி இரண்டு ஆய்வு கட்டுரைகள் வரவேற்கப்பட்டது அதைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு உதவி பேச்சு மற்றும் மாற்று தொடர்பு மாதிரி மூளை மாதிரி பாஷைகள் விளையாட்டு குறும்படங்கள் மற்றும் ரிலீஸ் ஆகியவை நடத்தப்பட்டது ஒவ்வொரு பிரிவிலும் கலந்து கொண்டவர்களுக்கு விருதுகளை சிறப்பு விருந்தினர் அருட்சகோதரி இசபெல்லா ராஜகுமாரி வழங்கினார் இந்த கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகள் புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரியின் பேச்சு மொழித்துறை தலைவர் டாக்டர் சுந்தரேசன் செய்திருந்தார் இந்த கலந்தாய்வில் சென்னை கோயம்புத்தூர் திருநெல்வேலி மதுரை திருச்சி உட்பட மாவட்டங்களிலிருந்து கேரளா பெங்களூரு போன்ற மாநிலங்களிலிருந்து சுமார் இருநூற்றி எழுபது மாணவர்களும் அறுபது பேச்சு பயிற்சி வல்லுநர்களும் பங்கேற்றனர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மரக்கன்றுகள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இன்று ஓலி கிராஸ் கல்லூரியில் அவேசியா அவேர்னஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லா பேச்சு பயிற்சி நிபுணருக்கும் கொடுத்துருக்கோம் இது பக்கவாதம் வந்துட்டு இல்லை வயதானதுக்கு அப்புறம் டிமென்ஷியான்னு சொல்லுவோம் ஞாபகம் மறதி அந்த மாதிரி இருக்குது பேச்சு பயிற்சி நிபுணர்கள் வந்து அது சரியான டைத்தில் அவங்களுக்கு பேச்சு பயிற்சி மொழி பயிற்சி கொடுக்கறது மூலமாக அவங்க இழந்த பேச்சு மொழி திறனை ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் அவங்களோட பிரச்சனைக்கு தகுந்தப்ப திருப்பி வரைக்க திருப்பி வரதுக்கான உண்டான நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் தெரப்பிக் தெரப்பி ஸ்பீச் தெரப்பியில் நிறைய உத்திகள் இருக்குது அந்த உத்திகளை பற்றி ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட பேச்சு பேச்சு நிபுணர்கள் தமிழகம் முழுவதிலேயே வந்திருந்தாங்க அவங்க எல்லாத்துக்கான ஒரு விழிப்புணர்வு நடத்துற இடமா இந்த மூன்று நாட்கள் வந்து இங்கே ட்ரைனிங் கொடுத்தோம் வல்லுநர்கள் வந்து இந்தியா முழுக்கத்துலேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க வெளிநாட்டிலேருந்து கூட ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொண்டு இந்த ட்ரைனிங் எல்லோரும் கொடுத்தாங்க ஸோ இந்த பேச்சு பயிற்சி நான்கு ஆண்டுகள் படித்து பேச்சு பயிற்சி நிபுணர்கள் தான் இந்த ஸ்ட்ரோக்கில் ஏற்பட்டு பக்கவாதத்தில் மொழியில் ஏற்ப ஏற்படும் உபாதைகளுக்கு வேலை பார்க்கணும் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறனால தான் இந்த முந்நூறுக்கு மேற்பட்ட வந்திருக்காங்க தமிழகத்தில் ஆயிரம் எட்நூறுக்கு ஆயிரத்து இருக்க நிபுணர்கள் இருக்கிறாங்க ஸோ அவங்க எல்லாருக்கும் அந்தந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி பிரச்சனைங்க இருக்கவங்க அந்த பேச்சு பயிற்சி நிபுணர்கிட்ட போய் இந்த ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்கன்னா சீக்கிரமாக அவங்களுக்கான பேச்சு மொழி இழந்ததை திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அறிவியல் சார்ந்த ட்ரைனிங்காக இருக்கும்போது நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ வ வயசானவங்க அவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு நெரமியல் நிமிடத்தை போவாங்க அந்த நெம்மியல் நிபுணர் வந்து அவங்கள வந்து ஒரு பேச்சு பயிற்சி நிபுணர்கிட்ட அனுப்புவாங்க ஸோ நம்ம அவங்க இதில் ஏதாவது ஒரு மாற்று மாறுதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஞாபகம் மாறுதிய ஆரம்பிக்கிது அப்படின்னா அவங்க ஒரு பேச்சு பயிற்சி நிபுணர்கிட்ட போய் காக்னேட்டிவ் அசஸ்மெண்ட்டுன்னு பண்ணுவாங்க அந்த அசஸ்மெண்ட்டை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அவங்களுக்கு அந்த பிரச்சனையை முதலே ஆ தொடர்பு கொண்டு முதலே அதில் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஈஸியாக அதை ட்ரீட் பண்ண முடியும் இங்கே நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு எழுபது டு எண்பது பேரை பார்க்குறதுக்கு உண்டான இது பண்ணியிருக்கோம் இப்போ இந்த இந்த மாதம் வந்து முழுமையாக வந்து இந்த அஃபேசியா அவேர்னஸ்க்காக முற்றிலும் இலவசம் ட்ரைனிங்கும் இலவசம் அவங்கள பரிசோதிக்கிறதும் இலவசமாக பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்க பேச்சு பயிற்சி நிபுணர்கள் இந்த இலவச இந்த பேச்சு பயிற்சி முகாம்கள் மூலமாக உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க ஸோ ஏதாவது ஒரு உபாதைகள் ஏற்பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் பேச்சு பயிற்சி நிபுணரை தொடர்பு கொண்டு அவங்க உதவிப்போங்க சார் அவங்களுக்கு மூளையில் ஏற்படும் பாதிப்பு பொறுத்து தான் அவங்களுக்கு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க அதாவது அவங்க எப்போ இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சோ உடனே அவங்க வந்து பேச்சு பயிற்சி நிபுணரை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்க இமீடியட்டாக அதுக்கு உண்டான ட்ரைனிங்கை கொடுத்துருவாங்க இன்னைக்கு எந்தெந்த இந்த மூணு நாளில் நமக்கு த தமிழகத்தில் இருக்க சென்னை மதுரை திருச்சி நாமக்கல் எல்லா மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க அது இல்லாமல் நாகர்கோவில் கன்னியாகுமரி பெங்களூர் எல்லா இடத்துலேருந்து வந்திருக்காங்க இதை நாங்கள் வருஷம் வருஷம் நடத்துகிற ஒரு ப்ரோக்ராம்னால் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பர்டிகுலர் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு டிசார்டர்ஸை ட்ரீட் பண்ணுவோம் அந்த எல்லா டிசார்டர்ஸுக்கும் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டே தான் இருக்கோம் நான் சுந்தரேஷன் இங்கே வந்து ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு எந்த பேச்சு பயிற்சி ப்ராப்ளம் இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம் இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாருமே வந்து பேச்சு பயிற்சி நிபுணர்கள் தான் வணக்கம் எங்களோட கல்லூரி புனித செலுவை கல்லூரியில் வந்து பல வருடங்களாக எங்களோட ஆடியாலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜியோட டிபார்ட்மெண்ட்டில் இருந்து நாங்கள் வந்து ஸ்பீச் தெரப்பி அண்ட் ஆடியோ கிளினிக் அண்ட் டயக்னோசிஸ் சென்டர் நடத்திட்டு வராங்க உங்களோட குழந்தைகளுக்கு பேச்சில் ஏதாவது குறைபாடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எங்களிடம் வந்து உங்கள் குழந்தைகளோட குறைபாடுகளை சரி செஞ்சுக்கலாம் இங்கே அதற்கான அனைத்து ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸும் எங்களோட காலேஜில் வந்து இருக்குது எல்லோரும் உங்களோட குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து அதுக்கான பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிக்கலாம் இந்த மூணு நாளில் என்ன கான்ஃபரன்ஸ் நடந்துச்சுன்னா அஃபீஷா ரிலேட்டடான கான்ஃபரன்ஸ் வந்து எங்களுக்கு நடந்துச்சு வெளி காலேஜ்லேருந்து மற்ற ஸ்டேட்லேருந்து நிறைய டாக்டர்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லோரும் வந்து எங்களோட காலேஜில் வந்து கான்ஃபரன்ஸில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு போயிருக்காங்க அஃபீஷா ரிலேட்டடான டாக் வந்து எங்களோடய ஸ்பீக்கர்ஸ் வந்து பேசிகிட்டு போயிருக்காங்க ஸோ உங்களோட குழந்தைகளுக்கு வந்து ஏதேனும் நீங்கள் பேசினதில் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே வந்து டயக்னோஸ் பண்ணி அதுக்கான தீர்வை நீங்கள் கொடுத்துக்கலாம் தேங்க்யூ ஸோ மச் இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தளத்தில் இன்றைய செய்தி துணிந்தது மற்றொரு துறைகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவதில் நான் உங்கள்